கரூரில் நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க. அவங்க இறந்த பிறகு அவங்களுக்கு ஒரு முறை தான் post mortem உடற்கூராய்வு செஞ்சாங்க. ஆனால் இங்கே ஊடகங்களில் உட்காந்துக்கிட்டு நான் புலனாய்வு புலி அப்படின்னு சொல்லிக்கிட்டு பல பேர் வந்து தினம் தினம் அவங்கள உடற்கூராய்வு post mortem செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நேற்று வெளியிட்ட காணொலியில் சவுக்கு சங்கர் புதுசாக அவருக்கு இந்த புலன் விசாரணை, சிபிஐ விசாரணை எதன் அடிப்படையில் எது முத கையில் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி அவருக்கு செய்தி கிடச்சதுன்னு ஒரு ஐந்து நிமிடம் கிட்ட பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினாரு, ஏன் அது இவ்வளவு கோபம் நமக்கு ஏற்படுத்துது, இதில் எதெல்லாம் பொய், ஏன்னா பெரும்பாலும் நிறைய பொய்களை கலந்து விட்டுக்கிட்டு இருக்காரு. அதனால் எதெல்லாம் பொய் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் விரிவாக பேச போகிறோம். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு முறை இந்த சவுக்கு சங்கரை பற்றி தான் பேச போகிறோம். என்னன்னா, நேற்று ஒரு காணொலி வெளியிட்டிருக்காரு. அந்த காணொலியில் இந்த சிபிஐ விசாரணை எதில் முத தொடங்க போகிறாங்கன்னு அவருக்கு ஒரு செய்தி கிடச்சிதான். அந்த செய்தியை சொன்னது யாருன்னா, கரூரில் இருக்கிற ஒரு அதிகாரியே இவருக்கு கூப்பிட்டு சொன்னாருன்னு சொல்லி பேசியிருக்காரு. அவர் பேசின செய்தியை நான் அப்படியே போட்டு காட்டுறேன், அங்கங்கே தேவைப்படும் போது அங்கங்கே நான் போட்டு காட்டுறேன். அதில் பல பொய்களை சேர்த்து சொல்லியிருக்காரு. அதை அந்த அதிகாரியே சொன்னாரா அல்லது இவர் கூட கலந்து சொல்கிறாரான்னு நமக்கு தெரியாது.
கரூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு காவல்துறை அதிகாரி தான் அதை சொன்னார். ஒருத்தன் காலையில் ஏழு மணிக்கு எடப்பாடி பழனிசாமி வர்றாரு. வரும்போது ஒரு பாடி இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் வேகமாக post mortem.
ஏன் சார் இருக்கிறதுனால என்ன ஆகிட போகுது?
அவர் பாடிக்கு மாலை போட்டு பேர் தட்டிக்கிட்டு போயிடக்கூடாது. அவர் வரும்போது மார்ச்சோரியை கூட்டி சுத்தம் பண்ணியிருக்கணும். இதுதான்ப்பா இன்ஸ்ட்ரக்ஷன்.
இந்த மாதிரி தான் யாராவது ஒருத்தர் சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு பல செய்திகளை சொல்லுவார். சொல்றதுக்கு முன்னாடி யார் சொன்னாலும் அதை சரிபார்க்க வேண்டியது இவரோட பொறுப்பு தான். அதனால இந்த செய்தியை அவருக்கு சொன்ன அந்த அதிகாரியின் தவறாக இருந்தாலும் சரி, அல்லது அதை கூடுதலாக எடுத்து அதில் கூடுதலாக இந்த மாதிரி பொய்யெல்லாம் கலந்து பேசுறது சவுக்கு சங்கரேன்னா சவுக்கு சங்கருக்கும் சரி, அல்லது யாருமே சொல்லலை இவராக அடிச்சு விடுறாரு அப்படின்னா இப்படி மூணு வழியில் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் இந்த தப்பு தப்பு தான். ஏன்னா பேசுறது இவர் தான், அப்போ இவர் தான் அதுக்கு பொறுப்பு. இப்போ நான் உட்காந்து பேசுகிறேன்னா நான் பேசுறதுல பொய் இல்லை தவறான செய்திகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு நான் தான் பொறுப்பு. யார் வேணால் எனக்கு சொல்லியிருக்கலாம். அப்போ இவங்க சொன்னாங்கன்னு நான் சொன்னாலும் நான் அதை நம்பி சொல்கிறேன். அது நம்ப முடியுமா இல்லையாங்கிறத நான் சேர்த்து சொல்லியிருந்தேன்னா பரவாயில்ல. அப்படிதான் இவர் பல செய்திகளை சொல்லியிருக்கிறார். இதில் மொதல் செய்தி என்னன்னா, அன்னைக்கு அதாவது இருபத்தி ஏழு செப்டம்பர் தான் இது நடக்குது. இருபத்தி ஏழு நடந்த பிறகு காலையில் அடுத்த நாள் காலையில் ஏழு மணிக்கு எடப்பாடி பழனிசாமி, எதிர்கட்சி தலைவரான அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அங்கே வரதா திட்டமிடப்பட்டிருந்ததாம். அவர் ஏழு மணிக்கு வராருங்கிறதுனால ஏழு மணிக்குள்ளேயே எல்லா உடல்களையும் அந்த உடற்கூராய்வு செய்யப்பட்ட உடல்களையும் எரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ இதுல முதல் செய்தி என்னன்னா, இதை எதுக்காக செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி அவர் கூட அவர் ஒரு இன்டலெக்சுவல் கூட ஒரு இணை இன்டலெக்சுவல் வச்சிருக்கிறாருல, அவங்க இணை இன்டலெக்சுவல் கேட்குறாங்க. கேட்ட உடனே இவர் சொல்றாரு, அதாவது எடப்பாடி பழனிசாமி வந்து மாலை போட்டு ஸ்கோர் பண்ணிட்டா அப்படிங்கிறான். அதாவது நாற்பத்தோரு பேர் செத்து போயிருக்காங்க, சரியா? அதுல கூட ஒரு பொய் ஒன்று சேர்த்து சொல்லியிருக்க, அப்படி அதையும் சொல்றேன். இதுல அதுல செத்தவங்களுக்கு வந்து மாலை போடுறத ஸ்கோர் பண்றதுன்னு ஒருத்தன் பார்க்கறான்னா அவன் மனநிலை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சரி, இவன் இப்படிதான் அப்படின்னு நமக்கு தெரியுது. இதுதான் நமக்கு நமக்கு கோவம் வர செய்திகள் இதுதான் வச்சுக்கோங்களேன். ஸோ இதை இதை ஒரு பக்கம் வச்சுட்டு பேசின செய்திக்குள்ளே போனால் உண்மையா இது? எடப்பாடி பழனிசாமி ஏழு மணிக்கு வர்றாரு, அதுக்கு முன்னாடியே எல்லா போஸ்ட்மார்ட்டமும் முடிச்சு பிணங்களை கொடுத்துட்டு அது எல்லாத்தையும் எல்லாரும் கொண்டு போய் ஆறு மணிக்குள்ளேயே எரிச்சிட்டாங்க. இதை சொன்னது சவுக்கு சங்கர். இது உண்மையா அப்படின்னா இது உண்மை இல்லை. எப்படி சொல்றேன் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியே அதில் சில பிணங்களுக்கு அவரே வந்து மாலை போட்ட காணொலி காட்சிகளும் புகைப்படங்களும் இருக்கு. அன்றைக்கே வெளியிட்டிருக்கிறாங்க. வெளியிட்ட புகைப்படங்களையும் நான் காட்டுறேன். அப்ப இது இவ்வளவு சான்றுகள் இருக்கும் போது ஒரு நபர் இவர் வந்து முதன்மை ஊடகம் போல தன்னை நினைத்து கொண்டு உட்கார்ந்து பேசுறாரு. எல்லாத்துக்கும் புலனாய்வு புலி மாதிரி எனக்கு இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க சோர்ஸ் இருக்கு, இன்டர்நேஷ்னல் லெவல் சோர்ஸ் வச்சிருக்கிறது போல பேசுற இவர் ஒரு அடிப்படை செய்தி சொல்றாங்க. எந்நேரமும் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காரு, அவங்கள தான் ப்ரமோட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்ப அவங்களுக்கு விளம்பரம் செய்யற நீங்க இதுல வேற ஏதோ ஒரு பிரமான்யாவை அந்த நிறுவனம் சரியாவே விளம்பரம் செய்யல அதிமுகக்குன்னுலாம் பேசிக்கிட்டு இருப்பாரு. அப்படி செய்யலை, நீங்க தான் சரியா செய்யறீங்கன்னா இப்படி ஒரு அடிப்படை செய்தியை கூட எடப்பாடி பழனிசாமி அங்க இருந்த ஒரு உடலுக்கு கூட மரியாதை செலுத்தவில்லை, மாலை போடவில்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க பார்த்து தெரிஞ்சிருக்கணும்ல. அன்னைக்கே நீங்க தொடர்ச்சியா பார்க்குறவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரியலன்னா ஒரு நிமிடம் ஆகுமா, கூகுளில் போய் தட்டுனா வருது, பார்த்துருக்கலாம். வலையொலிகளில் காணொலி இருக்கு, பார்த்துருக்கலாம். இப்படி ஒரு பொய்யை தவிர்த்திருக்கலாம். ஒன்று, முத முத பொய் இது. எடப்பாடி பழனிசாமி வரதுக்குள்ள எல்லா உடல்களும் எரிக்கப்பட்டதுங்கிறது பொய். எடப்பாடி பழனிசாமி வந்து மாலை போட்டு ஸ்கோர் பண்ணிடுவாருன்னா அவர் மாலை போட்டுட்டார். இது ஸ்கோர் பண்ணாரு பண்ணலன்றதெல்லாம் நம்ம சொல்லலை, அது ரொம்ப இழிவான புத்தின்னு நினைக்கிறேன். அதனால அதை நம்ம தவிர்த்துட்டு இது ஒரு பொய், இது முதல் பொய். ரெண்டாவது பொய் என்னன்னா, நாற்பத்தோரு பேர் உடலையும் வந்து காலையில் ஆறு மணிக்குள்ளேயே போஸ்ட்மார்ட்டம் பண்றது கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாரு.
நாலு மணிக்கு போஸ்ட்மார்ட்டம் முடிச்சிட்டாங்க. எல்லா போஸ்ட்மார்ட்டமும் நாற்பத்தோரு பாடி நாலு மணிக்கு போஸ்ட்மார்ட்டம் முடிச்சு அஞ்சு மணிக்கு பாடி ஹேண்ட் ஓவர் பண்ணி
இது வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க, எரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. நாற்பத்தோரு பேரையும் எரிச்சிட்டாங்களாம் அந்த காலையிலக்குள்ளேயே.
பக்கத்தில் வேறு வேறு சுடுகாடு இருக்குல்ல, வேலூர்னு சொல்லிட்டு நாமக்கல் மாவட்டம், கரூர் தாண்டி நாமக்கல் மாவட்டத்தில் சுடுகாடு, அங்கெல்லாம் போய் எரிச்சிருக்காங்க. ஆறு மணிக்கு எல்லா பாடியும் எரிச்சாங்க. நைட்டு நடக்குது இல்லை, காலைல ஆறு மணிக்கு ஆல் பாடிஸ் கிரிமேட்டட்.
இதுல முத என்னன்னா, நாற்பத்தோரு பேர் அன்னைக்கு இரவு காலையிலக்குள்ளேயே சாகலை. முப்பத்தொம்போது தான் எல்லாருக்குமே நினைவு இருக்கும், முப்பத்தொம்போது தான். அடுத்த நாள் காலையில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் அது நாற்பது ஆகுது. திங்கக்கிழமை தான் அது நாற்பத்தி ஒன்று ஆகுது. இதில் மொதல் அந்த முப்பத்தொம்போது பேர் இருக்காங்களே, அந்த முப்பத்தொம்போது பேரோட பேர் பட்டியல் ஊரோடு இருக்குது. நான் வேணா அதை கூட படிக்கிறேன் கேளுங்க. தாமரை கண்ணன் இருபத்தைந்து வயது, பாகநாதம்ன்றது ஊர், திண்டுக்கல் மாவட்டத்தில். ஏ ஹேமலதா இவங்க இருபத்தெட்டு வயது, விஸ்வநாதபுரி, கரூர் மாவட்டம். ஏ சாய் லக்ஷ்ணா எட்டு வயது, அதே விஸ்வநாதபுரி, கரூர் மாவட்டம். ஏ சாய் ஜீவா நாலு வயது, விஸ்வநாதபுரி, கரூர் மாவட்டம். இந்த மூணு பேர் படிச்சேன்ல கடைசியா இப்போ இந்த மூணு பேர் என்னன்னா, அந்த ஏமலதாங்கிறவங்க அம்மா, சாய் லக்ஷ்ணா சாய் ஜீவா இந்த ரெண்டு பேரும் வந்து அவங்களுடைய மகள்கள். எல்லாருக்கும் நினைவு இருக்கும். அவர் வந்து நின்று அழுதது, என் மனைவிக்கு நான் கேட்டேன், குரல் பதிவு போட்டாங்க, நாங்கள் பார்த்துட்டு தான் வருவோம்னு சொன்னார். அதெல்லாம் இதையும் நினைவில் வச்சுக்கோங்க. பின்னாடி இன்னொரு ஒரு பொய்யை பேசும்போது இந்த செய்தியும் நமக்கு தேவைப்படும். இந்த குடும்பமே நிலை குலைஞ்சு போச்சு. அவர் இப்போ தனி மரமாக இருக்காரு, இரண்டு பொண்ணையும் இழந்துட்டு மனைவியையும் இழந்துட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுகன்யா முப்பத்தி மூணு வயசு, கரூர். ஆகாஷ் இருபத்தி மூணு வயசு, கரூர். தனுஷ்குமார் இருபத்தி நாலு வயசு, செங்கல் வில்லேஜ், செங்கல் கிராமம், கரூர். வடிவழகன் ஐம்பத்தி நாலு வயது, பசுபதி பாளையம், கரூர். ரேவதி ஐம்பத்தி ரெண்டு வயது, ஈரோடு, ஈரோடு மாவட்டம், ஈரோடு இருக்குமான்னு தெரில. சந்திரா நாற்பது வயது, ஏமூர், கரூர் மாவட்டம். குரு விஷ்ணு ரெண்டு வயது, ரெண்டு வயது சின்ன பையன், அந்த வேலுசாமிபுரத்தை சார்ந்தவங்க, கரூர் மாவட்டமே. ரமேஷ் முப்பத்தி ரெண்டு வயசு, கொடுங்கிப்பட்டி, கரூர். சனோஜ் வர்ஷன் பதிமூணு வயசு, தான்தோணி கிராமம், கரூர். ரவி கிருஷ்ணா முப்பத்தி ரெண்டு வயசு, ஐஎன்எஸ் கிராமம், கரூர். பிரியதர்ஷினி முப்பத்தஞ்சு வயசு, ஏமூர் கிராமம், கரூர். தாரணிகா பதினாலு வயசு, ஏனூர் கிராமம், ஏமூர் கிராமம், கரூர். பழனி அம்மாள் பதினோரு வயசு, வேலுசாமிபுரம், கரூர். கோகிலா பதினாலு வயசு, வேலுசாமிபுரம், கரூர். மகேஸ்வரி நாற்பத்தஞ்சு வயசு, அருக்கம்பாளையம், கரூர். அஜிதா இருபத்தோரு வயசு, அருவ அரவக்குறிச்சி, கரூர். மாலதி முப்பத்தாறு வயசு, ராயனூர் வடக்கு, கரூர். சுமதி கரூர், அவங்களுக்கு ஐம்பது வயசு. மணிகண்டன் முப்பத்தி மூணு வயசு, வெள்ளக்கோயில், திருப்பூர். சதீஷ்குமார் முப்பத்தி நாலு வயசு, கொடுமுடி, ஈரோடு மாவட்டம். கிருத்திக் யாதவ் கிருத்திக் யாதவ் ஏழு வயசு, கரூர். ஆனந்த் இருபத்தாறு வயசு, சுக்கம்பட்டி, சேலம். சங்கர் கணேஷ் நாற்பத்தஞ்சு வயசு, குஜிலம்பாறை, திண்டுக்கல் மாவட்டம். விஜயராணி நாற்பத்தி ரெண்டு வயசு, தாழைப்பட்டி, கரூர். கோகுலப்பிரியா இருபத்தெட்டு வயசு, வெள்ளக்கோயில், திருப்பூர் மாவட்டம். ஃபாத்திமா பானு இருபத்தொம்போது வயசு, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல். கிஷோர் பதினேழு வயசு, கரூர். ஜெயா ஐம்பத்தஞ்சு வயசு, வெங்க வெங்கமேடு, கரூர். அருக்காணி அறுபது வயசு, ஏமூர் கிராமம், கரூர். ஜெயந்தி நாற்பத்தி மூணு வயசு, வேலையு வேலாயுத பாளையம் கரூர். கோகிலா ஸ்ரீ இருபத்தேழு வயசு, உப்பிடாமங்கலம் கரூர். ஸ்ரீநாத் பதினஞ்சு வயசு, மேட்டூர் சேலம். மோகன் பத்தொம்போது வயசு, ஜம்பை ஈரோடு மாவட்டம். பிரித்திக் பத்து வயசு, ஏமூர் மாவட்ட ஏமூர் ஊர் கரூர். பிருந்தா இருபத்தி ரெண்டு வயசு, சேந்தமங்கலம் கிழக்கு கரூர். இதுதான் அந்த முப்பத்தொம்போது பேரோட பேர். இதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தொம்போது பேரில் இருபத்தி ஒம்பது பேர் கரூரை சேர்ந்தவங்க, ரெண்டு பேர் திருப்பூரை சேர்ந்தவங்க, மூணு பேர் ஈரோடை சேர்ந்தவங்க, ரெண்டு பேர் சேலத்தை சேர்ந்தவங்க, திண்டுக்கலை சேர்ந்தவங்க மூணு பேர். இதுதான் அந்த முப்பத்தொம்போது பேரோட பட்டியல். இப்போ இத்தனை ஊரை சேர்ந்தவங்க இருக்காங்களா? இதில் இவன் சொல்றது என்னன்னா, முதல் நாற்பத்தோரு பேரோட உடற்கூறாய்வும் காலையில் நாலு மணிக்குள்ள முடிச்சு ஆறு மணிக்கு எரிக்கப்பட்டது. அவங்கள வீட்டுக்கு கூட அது அது கூட அடுத்து வரேன் நான், எரிக்கப்பட்டதுன்னு. இது முத போய் இரவுக்குள்ள இறந்ததே முப்பத்தொம்போது பேர் தான். காலையில் அவங்க அவங்களோட போஸ்ட்மார்ட்டம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த இடத்துல அவன் சொன்ன இன்னொரு செய்தி, நாற்பத்தோரு பேரும் காலையிலேயே உடற்கூறாய்வு செய்து கொடுக்கப்பட்டதுங்கிறது பொய். இது ரெண்டாவது பொய். மூன்றாவது பொய் வந்து, இப்படி இறந்துட்டாங்க, யாரையுமே வீட்டுக்கு கூட கொண்டு போக விடலை, இந்த திமுக காரங்க போயிட்டு ஒரு லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்து நேராக அங்கேருந்து கொண்டு போய் எரிக்க வச்சுட்டாங்க, அங்கே ஒரே ஒரு கிரிமேஷன் சென்டர் தான் இருக்குது, ஆறு மணிக்குள்ளே எல்லாரையும் எரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். இது முத. அடுத்து மூணாவது பொய் என்னன்னா, முத ஒரு கிரிமேஷன் சென்டர் அங்கே வந்து எல எலக்ட்ரிக்கல் மின் மின்சார தகன மையம் இருக்குல்ல, சுடுகாடு வந்து ஒன்று தான் இருக்குங்கிறான். கரூருக்குள்ளே ஒன்று இருக்கலாம், இன்னும் கரூரை சுற்றி இருக்கிற ஊர்களில் வேற இருக்கலாம், ஆனால் அங்கே ஒன்று இருக்குது. சரி, இதில் இவர் சவுக்கு சங்கர் சொல்றது உண்மையானா பச்சை பொய். ஏன்னா ஆறு மணிக்குள்ளெல்லாம் யாரும் எரிச்சில்லை. ஏன்னா
ஃபஸ்ட்டு நமக்கு மனசு வருமா? PostMortem பண்ணி கையில் கொடுக்குறாங்க, வீட்டில் வச்சு ஒரு ஒரு மணி நேரம் மனசார அழுகணும்னு தோணுமா தோணாதா?
அதை அவன் கதை சொல்லும் போது எப்படி சொல்றான் பாருங்க, வீட்டுக்கு கொண்டு போய் வச்சு அழறது கூட விடாம அங்கிருந்து நேராக கொண்டு போய் எரிக்க வச்சுட்டாங்க, ஒரு லட்ச ரூபாவை கொடுத்து கூடவே ஒரு திமுக காரனை போட்டு கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு. இதுல என்னன்னா, திமுகவை பத்தி நான் பின்னாடி வரேன். இது இந்த செய்தி உண்மையா அப்படின்னா இது வந்து பச்சை பொய். எப்படி சொல்றோம் அப்படின்னா, வீட்டில் வச்சு குழந்தைகளை வச்சு அழுத காட்சிகளை நம்ம பார்த்த எல்லாருக்கும் நினைவு இருக்கும். உண்மையிலே இன்னைக்கு வரைக்கும் என்னை கலங்க வைக்கிற ஒரு காணொலி அதில் வந்து நான் பார்த்தது, அந்த ஒரு அப்பா ஒருத்தர் என் மகனை பாருங்க, அவன் வாய் இப்படி இதுவாயிருச்சு அப்படின்னு சொல்லி ஜூம் பண்ணுங்க ஜூம் பண்ணுங்கன்னு அந்த புதிய தலைமுறைக்காரங்க போகும்போது அந்த வீட்டில் வச்சுட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த பாக்ஸில் இருக்கு குழந்தையோட பிணம், உடலை காமிச்சு நீங்கள் ஜூம் பண்ணுங்க ஜூம் பண்ணுங்கன்னு சொல்லுவார். இதை பார்த்த யாரும் கலங்கியிருப்பாங்க.
எல்லாரும் பார்த்துருப்பாங்க கிட்டத்தட்ட. அப்போ செய்தி பார்த்த எல்லாரும் இதை பார்த்துருப்பாங்க, பார்த்த எல்லாரும் கலங்கியிருப்பாங்க. இதை அவ்வளோ எளிதாக மறந்துருக்கவும் முடியாது. இவன் ஒரு அவதூறை பரப்பணுன்றதுக்காக, நம்ம ஒன்றும் திமுகவை நல்ல கட்சின்லாம் நம்ம சொல்லலை, பின்னாடி அவங்கள பற்றியே நான் பேசுகிறேன். ஆனால் அவங்கள திட்டணுன்றதுக்காக இவ்வளவு கேவலமாக நடந்திருக்கிற ஒரு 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 இறப்பு, ஒரு இழப்பு அவங்க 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 தரப்புல அதை வந்து இப்படி அவதூறு பரப்பிட்டு பேசிட்டு போறான்ல, அதனால தான் சரி இதை கட்டாயம் பேசியே ஆகணும்னு நான் நினச்சேன். ஏன்னா அப்படியே நேராக கொண்டு போய் எரிச்சிட்டாங்கன்றது அடுத்த பொய். அந்த பொய்யும் இங்கே உடையுது. ஏன்னா வீட்டுக்கு கொண்டு போய் வச்சு அழுத சாட்சியே இருக்காங்க. இன்னொன்று என்னன்னா, இவர் இன்டலெக்சுவல் சொல்றாரு, இணை இன்டலெக்சுவல் ஒரு கேள்வி கேட்குறாங்க, எல்லாருமே எரிச்சிட்டாங்களா சார், சிலர் வந்து புதைக்கலாம் செய்வாங்களே அப்படின்னு. உடனே ஆமாம்மா எல்லாரையும் எரிச்சிட்டாங்க, ஆறு மணிக்குள்ளேயே எரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். அதுவும் பொய். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அது ஐந்தாவது பொய்யா, நீங்கள் கணக்கு கூட எனக்கு சரியாக நினைவில் இல்லை. என்னன்னா இதில் குறிப்பாக அந்த நான் படித்தேன்ல முதல்ல படிக்கும் போது ஏமலதா, ஸ்ரீ லக்ஷ்ணா, சாய் லக்ஷ்ணா, சாய் ஜீவா, இந்த குடும்பம் அவங்க அப்பாவை எல்லாருக்கும் நினைவு இருக்கும். நான் சொன்னேன் வந்துருங்க ரொம்ப கூட்டமாக இருக்குன்னா, இல்லை மாமா நான் பார்த்துட்டு தான் வருவேன்னு குரல் பதிவு போட்டாங்க. அதுதான் கடைசியாக எனக்கு வந்த குரல் பதிவுன்னு இவர் சொன்னது இருக்குல்ல, அது எல்லாருக்கும் நினைவு இருக்கும், பார்த்துருப்போம். அந்த குடும்பம், அந்த மூன்று பேர், அவர் இன்னைக்கு தனியாக நிற்கிறாரு, ம மனைவியை இழந்துட்டார், ரெண்டு மகள்களை இழந்துட்டார். அந்த மூணு பேரையும் புதைக்க தான் செஞ்சாங்க. அதில் மனைவியை ஒரு இடத்துல புதைக்கிறாங்க, பக்கத்திலேயே இன்னொரு ஒரு குழி தோண்டி அதில் ரெண்டு மகள்களையும் புதைச்சார். இந்த காட்சிகளை பார்த்தோம், எல்லாம் கலங்குனாங்க எல்லாரும். அதாவது இப்படி கண் எதிர்க்க நம்ம பார்த்ததை ஒருத்தன் பொய்ன்னு சொல்லிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது எப்படி நம்மளால கடந்து போக முடியும்? எல்லாருக்கும் திமுக மேல கோவம் இருக்கு. எங் அதாவது சவுக்கு சங்கருக்கு நம்மளை விட அதிகமா இருக்கலாம், ஏன்னா குண்டாஸ் போட்டு பல முறை வழக்கு போட்டு உள்ளெல்லாம் வச்சாங்கன்றதுக்கு கோவம் இருக்கலாம். திமுகவை திட்டுறதுக்கு எவ்வளவோ செய்தி இருக்கு, இதுலயே கூட நிறைய செய்தி இருக்கு நம்ம திட்டுறதுக்கு. அப்ப அதெல்லாம் வச்சு திட்டுறதை விட்டுட்டு தேவையில்லாம நடக்காததை நடந்தது போல சொல்லி இந்த குடும்பங்களுக்கு எவ்வளவு காயமா இருக்கு. நான் நான் எதனால எனக்கு இதை பத்தி கோவம் வந்துச்சு, ஏன் இதை பத்தி பேசணும்னு நினைச்சேன்னா, சவுக்கு சங்கரை நமக்கு பிடிக்காது, அவரை எதிர்த்து பேசணும், இதெல்லாம் நமக்கு இருக்கு, கட்டாயம் செய்யணுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, அது அது ஒரு காரணமா வச்சுக்கலாம். ஆனா அதெல்லாம் தாண்டி இழந்தவங்க தரப்புல இருந்து ஒரு நிமிடம் சிந்திச்சு பாருங்க. இந்த காணொலியை பார்க்கும்போது அவங்களுக்கு வலிக்குமா வலிக்காதா? எப்படியும் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அப்ப நம்ம கொஞ்சமாவது ஒரு பொறுப்புணர்வோட பேசணுங்கிறது அடிப்படையில. நம்ம சேனலை இவ்வளோ பேர் பார்க்குறாங்கன்னு தினமும் பெருமை பேசிக்கிறான், ஆனா பொறுப்போட பேசுறானா? இவன்கிட்ட போய் நம்ம அதெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா? நாற்பது பேர் செத்து இருக்கும் போது அப்பவே பேசின வந்தானே. ஒரு வகையில இது நல்லதா போச்சு, நாற்பது பேர் செத்தது நல்லதா போச்சு, விஜய் வந்து கூட்டணிக்கு வந்துருவாருன்னு அடுத்த நாளே பேசினவன் தானே இவன்.
இன்னும் இந்த கூட்டத்தெல்லாம் பார்க்க பார்க்க ஜெயிச்சிடலான்ட்டு உங்களுக்கு தோணும். ஆனால் ஒரு வகையில் நாற்பது உயிர்கள் போயிருந்தாலும் விஜய் அவர்களுக்கு இது நல்லது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாயையை பார்த்து ஏமாந்து தனியாக நின்றிருப்பார்.
மொத்தத்துல இவன் இவ்வளோ சல்லித்தனமா நடந்துக்கிற ஒரு நபர் தான். அதனால அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் கூட முடிஞ்ச அளவுக்கு அவன் இவன் எதுக்கு பேசணும்னு நினைச்சா நம்மளால தவிர்க்க முடியாம இந்த நபரை வந்து அப்படிதான் பேச வருது.
இருக்கிறதுலயே என்னன்னா, நமக்கு செத்தவங்க தரப்புல இருந்து ஒரு நிமிடம் இதை பாருங்கடா அப்படின்னு தான் நமக்கு திரும்ப திரும்ப சொல்ல தோணுது. ஏன்னா ஒவ்வொரு கட்சியும் இங்க வேற வேற மாதிரி அரசியல் செஞ்சது. நீங்க நல்லா பாருங்க, இன்னைக்கு கூட விகடன்ல ஒரு கேலி சித்திரம் போட்டிருக்கிறாங்க. அதுல யார் யார் என்ன செஞ்சாங்கன்றதை போட்டிருக்கிறாங்க. விஜய் ஒளிஞ்சுக்கிட்டாரு, ஸ்டாலின் வந்து ராகுல் காந்தியை வந்து விஜயை பார்க்காம தவிர்க்கிறது போலவும், அமித்ஷாவும் எடப்பாடியும் இதுல இதை வச்சு ஒரு அரசியல் செய்யறது போலவும் காமிச்சிருக்கிறாங்க. அதுல உண்மையிலேயே இது உண்மைதான். அவங்க எப்படியாவது பிண அரசியல் செய்து விஜயை வந்து இதை பயன்படுத்தி அவங்களோட கூட்டணிக்கு இழுத்துடணுன்றதுக்காக பாஜகவும் பெருமுயற்சி எடுத்தது, அதிமுகவும் முயற்சி எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி திமுக வந்து இதை வச்சு எப்படியாவது விஜயை வந்து கட்டம் கட்டணும் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. கடைசியில் அவர் எங்க ரொம்ப தள்ளனோம்னா போய் கூட்டணியில சேர்ந்துட்டாருன்னா நமக்கு சிக்கலாயிரும்னு உணர்ந்தாங்களா என்னன்னு தெரியல. அடிப்படையாக அவங்க செய்திருக்க வேண்டியதை கூட திமுக செய்யாம பின்வாங்கிட்டாங்க. ராகுல் காந்தி தனிப்பட்ட முறையில் அவர்கிட்ட ரெண்டு மூணு முறை பேசினதா சொல்றாங்க. இந்த காலகட்டத்தில் எதுக்கு அந்த ரெண்டு மூணு முறை பேசினாரு, என்ன பேசிக்கிறாங்க, என்ன செய்யறாங்க, பின்புலத்துல என்ன நடக்குது, இதை நம்ம பார்க்கும்போது நமக்கு புரியும். அடிப்படையில திமுக கிட்ட அதிக சீட்டு வாங்குறதுக்கு விஜயை பயன்படுத்திக்கணும்னு காங்கிரஸ் நினைக்கிறது தான் இதுல நம்ம புரிஞ்சுக்க முடியும். அப்ப இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு லாப நட்ட நோக்கோட தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எதுவுமே இல்லாம உண்மையிலே ஒவ்வொரு சிக்கல் வரும்போதும் மக்களோட எப்படி போய் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அடுத்த தேர்தலில் நீங்க வாக்கு போடுவீங்களா இல்லையான்னு கூட தெரியாது, ஆனாலும் மக்களோட நிற்பது நம்மளுடைய கடமைன்னு நிக்கிறோமா, அந்த மாதிரி தான் நாம் தமிழர் கட்சி இந்த சிக்கல்லையும் நின்னுதுன்னு வச்சுக்கோங்க. அதனாலதான் அந்த கேலி சித்திரத்துல கூட எப்பவுமே நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான எப்படியாவது கேவலமா சித்தரிக்கணும்னு நினைக்கிற விகடன் கூட அந்த மாதிரி எதுவும் அதுல செய்யாம தவிர்த்திருக்குன்னு நம்ம பார்க்க முடியும். இது எல்லாத்தையும் தாண்டி திமுக மேல தவறு இருக்கான்னா, அதாவது அவங்க தான் அதிகாரத்துல இருக்காங்க, அவங்க தடுத்து நிறுத்திருக்கணும், என்ன செஞ்சிருக்கணும், அதெல்லாம் கூட நம்ம இன்னொரு ஒரு காணொலியில விரிவா பேசுவோம். இதுல திமுக செய்ய தவறு இது என்னன்னலாம். ஆஹ் அதெல்லாம் இருந்தாலும் இது அடிப்படையில ஒருத்தர் ஒரு கட்சி நடத்தின கூட்டம், அது கட்சி கூட்டம்னா கட்சி தான் பொறுப்பு முதல்ல. அங்க ஏதாவது அசம்பாவிதம், யாராவது வந்து ரவுடித்தனம் பண்றாங்க, இல்ல கல்லுட்டு எறிகிறாங்க, அந்த மாதிரி சிக்கல்னா மட்டும்தான் காவல்துறையை நம்ம எதிர்பார்ப்போம். கட்சி கூட்டங்கள் நடத்துற எல்லாருக்கும் தெரியும், கட்சி கூட்டத்தை உள்ள வந்து போலீஸ்காரங்க நீங்க இங்க உட்காருங்க, அங்க நில்லுங்க, இப்படி பண்ணாதீங்கன்னுலாம் சொன்னா யாருக்கும் பிடிக்காது, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த கட்டுக்கோப்பு கட்சிகளுக்கு உண்டு. அப்ப அந்த இடத்துல நேரடியா நம்ம திமுகவை எந்த குறையும் சொல்றதுக்கு நம்ம இது வரைக்கும் நமக்கு பார்த்த எந்த சான்றுகளும் கிடைக்கல. சரி, இதுல உடற்கூராய்வு செய்ததுல தான் இவர் புலனாய்வு புலி கண்டுபிடிச்சிட்டு வர்றாருன்னா நடந்திருக்கலாம். நம்ம அந்த இடத்துல எந்த பிழையும் நடக்கல, எதுக்காக ஒரு இரவுக்குள்ள இத்தனை பிண இந்த கூராய்வுகள் செஞ்சாங்கன்றது நமக்கு தெரியல, ஒரு கேள்வி இருக்கு. அதை ஆய்ந்து அதுக்கு கேள்விகளை எழுப்பி விசாரணை செய்து தண்டனை கொடுக்கணும்னா கொடுக்கட்டும்.
உண்மையிலேயே அங்கே தவறு நடந்ததுன்னா கொடுக்கட்டும், நமக்கு எந்த சிக்கல் இல்லை. இப்போ இதை வச்சுக்கிட்டு இதை இதனால தான் இதுக்குள்ளே முடிச்சாங்க, அதுக்குள்ளே கொடுத்துட்டாங்க, கொண்டு போயிட்டாங்க, அதுக்கு மாலை போட்டால் எடப்பாடி பழனிசாமி ஸ்கோர் பண்ணிடுவாரு, அதை செய்யக்கூடாதுங்கிறதுக்காக திமுக இதை செஞ்சுது, ஆறு மணிக்குள்ளே எல்லா பிணத்தையும் எரிச்சிட்டாங்க அப்படின்னு பேசுறது இருக்குல்ல, இது ரொம்ப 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 இழிவான செயல். ரொம்ப அடிப்படையில் ஒரு ஐந்து நிமிடம் செலவு பண்ணியிருந்தா, ஐந்து நிமிடம் கூட இல்லை, ரெண்டு நிமிடம் செலவு பண்ணியிருந்தா சவுக்கு சங்கர் இந்த பிழையை செய்யாம நடந்தது என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கலாம். அதை விரும்பலை. நமக்கு நம்ம எடப்பாடி பழனிசாமியை ஆதரிக்கிறோம், திமுகவை எதிர்க்கிறோம், விஜயை எப்படியாவது இந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும், இவ்வளவுதான் அஜெண்டா. இந்த அஜெண்டாக்காக நடந்ததோ நடக்கலையோ நடந்தது போலவே பேசு அப்படின்னு எல்லா செய்தியும் நடந்தது போலவே பேசுறாருல, அப்படிதான் இதையும் பேசுறாரு. இதை இப்படி பேசுறவரு மற்ற செய்திகள்லாம் எப்படி பேசியிருப்பாருன்னு கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டியது பார்க்குற நம்மளுடைய கடமை தான். பல செய்திகளை பேசுறாரு. நான் திரும்பவும் சொல்றேன், ஏற்கனவே போன காணொலியிலையும் சொல்லியிருந்தேன், இப்படிதான் சவுக்கு சங்கர் நம்ம அதை தேடி பார்க்க மாட்டோம், நம்ம அந்த ஒரு நிமிடத்தை செலவிட மாட்டோன்ற நம்பிக்கையில தான் இப்படி பல செய்திகளை நடந்தது போலவே அடிச்சு விட்டுட்டு போய்கிட்டு இருக்காரு. ஒரே ஒரு நிமிடம் பார்க்குறவங்க எல்லாரும் ஒரு நிமிடம் இப்படி ஒன்று சொல்றாரு அப்படின்னா நடந்துச்சான்னு கூகுளில் தட்டி நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு செய்திகள்ல இருந்து விவரங்கள் கிடைச்சிரும். பாருங்க. இப்படி பொய் சொல்றவனெல்லாம் நம்பி ஏமாந்துடாதீங்க. இதை நம்பி உண்மையிலே இன்னைக்கும் இந்த காணொலி எடுத்து திமுகவை திட்டம் பேர் வழின்னு இந்த தவெக அணில் குஞ்சுகள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பார்க்கறது என்னன்னா, அவங்க இப்பதான் அரசியல் கத்துக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த முதிர்ச்சிலாம் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல, அதனால இதை தான் செய்வாங்க. அவங்க இதை செய்யறதுனால நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க, அவங்க ஒரு ஆயிரக்கணக்கில் வந்து பார்க்குறாங்க, எடுத்து பகிர்றாங்க, அதனால நிறைய பார்வைகள் வருதுங்கிறதுக்காகவே இந்த இழிவான செயலை இது போன்ற நபர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இது உண்மையிலேயே ஒரே ஒரு நிமிடம் அந்த இழப்பை சந்தித்த குடும்பங்களின் பார்வையிலிருந்து ஒரு முறை பாருங்க, யாருமே இந்த மாதிரி ஒரு தவறை செய்ய மாட்டீங்க.